கும்பத்துல சனியும் செவ்வாயும் சேர்க்க 15/3/2024 வெள்ளிக்கிழமை பங்குனி 2ஆம் தேதி செவ்வாய் உச்ச பலத்தை கடந்து அவிட்டம் நட்சத்திர பாதத்துல கும்ப வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். 16/3/2024 சனிக்கிழமை பங்குனி 3ஆம் தேதி, அதாவது நாளைக்கு கும்ப வீட்டுல சனி அஸ்தங்க நிவர்த்தி அடைகிறாரு. கும்பத்துல சனி செவ்வாய் இணைந்து சுமாரா 38 நாட்கள் வந்து பயணிக்க போறாங்க ஒரே இதா. பொதுவா சனி செவ்வாய் இணைகிற காலமோ இல்ல பார்வை செய்யற காலமோ நல்லதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு வந்து சனியும் செவ்வாயும் கும்ப வீட்டுல ஒரே டிகிரியில, அதாவது 20 டிகிரியில பூரட்டாதி 1ஆம் பாதத்துல இணைந்து பயணிக்க போறாங்க. 11/4/2024 அன்னைக்கு வியாழக்கிழமை பங்குனி 29ஆம் தேதி பயணிக்கிற காலம் கொஞ்சம் கடுமையான காலகட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான். இந்த சனி செவ்வாய் இணைவு அப்படிங்கிறது வருடத்துக்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கு. இந்த சனி செவ்வாய் இணைவால பயப்படணும் அப்படிங்கிற தேவை கிடையாது. இந்த இணைவால ஒவ்வொரு ராசிக்கும் இல்லைன்னா லக்னங்களுக்கும் எந்த மாதிரி ஒரு பலன் இருக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோ பதிவுல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ தயவு செஞ்சு எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். முதல் ராசியான மேஷ ராசி. தந்தையோட சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். தந்தைக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய காலமா இருக்கும். வாகனங்களை இயக்கும் பொழுது அவசரம் இல்லாம நிதானமா பயணிக்கிறது நன்மை தரக்கூடிய காலமா இருக்கு. திடீர்னு ஆழ்மனதுல ஒரு பய உணர்வு ஏற்படும். உத்தியோகத்துல கொஞ்சம் இடையூறுகள் இருக்கும். இடமாற்றம் கண்டிப்பா ஏற்படும். மூத்த சகோதரர் மூலம் நன்மை இல்லைன்னா தீமை கூட வரலாம். ஏதோ ஒரு வகையில திடீர் லாபத்தை அடையக்கூடிய காலமா இது உங்களுக்கு இருக்கு. அடுத்தது ரிஷபராசி. திடீர் உடல் உபாதைகள் இருக்கும். திடீர் விரைய செலவுகள் ஏற்படும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் வந்து போயிட்டு இருக்கும். தந்தையாலும் தந்தை வழி உறவுகள் மூலமாகவும் உங்களுக்கு உதவிகள் கண்டிப்பா கிடைக்கக்கூடிய காலமா இது இருக்கு. தொழில் செஞ்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஏதாவது ஒரு மாறுதல்கள் ஏற்படும். நட்பு வட்டாரங்கள்ல விரிசல் ஏற்படக்கூடிய காலமா இருக்கிறதுனால பேசும்போது நிதானமா பேசணும். வார்த்தைகள் உபயோகிக்கும் போது பார்த்து உபயோகிக்குங்க. உத்தியோகத்துல வேலை செய்யறவங்க அலட்சியப்படுத்தாம எந்த ஒரு காரியத்தையும் செய்யறது நல்லது. அடுத்தது மிதுன ராசி. சிலருக்கு திடீர்னு உத்தியோக வாய்ப்பு ஏற்படக்கூடிய காலமா இருக்கு. சிலருக்கு திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடிய காலமா இருக்கு. திருமண வாய்ப்புகள் கைகூடக்கூடிய காலமா இருக்கு. கடன்களை திருப்பி அடைக்கக்கூடிய சூழலும் ஏற்படும். உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. நட்பு வட்டாரங்கள்ல விரிசல் ஏற்படக்கூடிய காலமா இருக்கு. அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. தந்தையோட தொழில்களை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்துல அமையும். உத்தியோகம் பார்க்கும் இடங்கள்ல கொஞ்சம் கூட அலட்சியமே இருக்கக்கூடாது. அலட்சியப்படுத்தாம செயல்படுவது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்பவே நல்லதா இருக்கும். அடுத்தது கடகம். உடல்நிலையில கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. திடீர்னு சோர்வு உண்டாகும், படபடப்பு, மனோபயம் இந்த மாதிரி ஏற்படக்கூடிய காலகட்டமா இருக்கும். வாகனங்களை இயக்கும் போது கவனத்தோட செயல்படுவது நல்லது. சிலருக்கு உத்தியோகத்தால நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கு.
கடன் நெருக்கடிகள் ஏற்படும். கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது இந்த காலகட்டத்துல. தொழில்ல புதிய முதலீடுகளை செய்யறதை தள்ளி போடுறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து சிம்மம். ஆழ் மனதுல குழப்பமான சூழ்நிலை ஏற்படும். முடிவெடுப்பதுல கலக்கம் இருக்கும். உத்தியோகத்துல ஊதிய உயர்வு, உத்தியோகத்துக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும். நட்பு வட்டாரங்கள்ல மனக்கசப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமையும். திருமண வாய்ப்புகள் கைகூடும். புதுசா கடன் வாங்கக்கூடிய சூழலும் உண்டாகும். உடல் நலத்துல கவனம் செலுத்துவது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்தது கன்னி. உணவு விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது ரொம்பவே நல்லது. வாய்வு சார்ந்த பிரச்சனைகள் அதிகம் வரும். தாய் வழி உறவுகள் இடையே கருத்து வேறுபாடுகள் கண்டிப்பா ஏற்படும். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து போறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது இந்த காலகட்டத்துல. புதிய முயற்சிகள் ஏதாவது பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா கை கொடுக்கும். கடன் நெருக்கடிகள் எல்லாமே குறையும். பழைய கடனெல்லாம் நிவர்த்தி செஞ்சிருவீங்க. ஆனா புதிய கடன் புதுசா உருவாகக்கூடிய காலமா இது இருக்கு. திருமண வாய்ப்புகள் அமையும். குளிர்ச்சியான உணவுப் பொருட்களை தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது இந்த காலகட்டத்துல. அடுத்தது துலாம். சுப விரய செலவுகள் நிறைய ஏற்படும். புதிய முயற்சிகள் கொஞ்சம் தடைபடக்கூடிய காலமா இது இருக்கும். கடன் பெற்று வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி தரும். எதிரிகளுடைய நெருக்கடிகள் அதிகம் இருக்கும் இந்த காலகட்டத்தில். அதனால கவனமா இருங்க. தனவரவுல கொஞ்சம் ஏற்ற இறக்கம் கண்டிப்பா இருக்கும். வாக்குறுதிகளை கொடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சு கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. உணவு விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய காலமாவும் இது இருக்கும். அடுத்து விருச்சகம். குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்களும் சலசலப்புகளும் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். தனவரவுகளை கொஞ்சம் இறுக்கத்தை தரும். யாருக்கும் அவசரப்பட்டு வாக்குறுதி அப்படிங்கிறது கொடுக்காதீங்க. அதே மாதிரி எந்த ஒரு காரியத்திலையும் தாமா போய் உதவி செய்யறது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க இந்த காலகட்டத்துல. தாயாருக்கு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் கண்டிப்பா ஏற்படக்கூடிய காலமா இருக்கு. உடல்நிலையில அவ்வப்போது கவனம் செலுத்தி வர்றது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. தனுசு. உடல் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துறது ரொம்ப நல்லது. தாயாருக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆழ்மனதுல பய உணர்வும் குழப்பமான சூழ்நிலையும் ஏற்படக்கூடிய காலமா இது இருக்கும். திடீர் விரய செலவுகளும் எதிர்பார்த்த விஷயங்கள் கொஞ்சம் தள்ளி போறதும் புதிய உத்தியோக மாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு தாமதம் ஏற்படக்கூடிய காலமாகவும் இது இருக்கும். வாகனங்களை கையாளும் போது கவனமா இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து மகரம். திடீர் தன வரவுகள் ஏற்படக்கூடிய காலமா இருக்கும். குடும்பத்துல சுப காரியங்கள், சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலமா இருக்கும். எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாமே பூர்த்தியாகும். உத்தியோகத்துல வாய்ப்பு நிறைய வரும். அடுத்து புதிய வாகனம் வாங்குறது, இதே மாதிரி உடல் நலத்துல அதிக கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. வாகனங்களை இயக்கும் போது ரொம்பவே கவனமா இருக்கிறது நல்லது இந்த காலகட்டத்துல. அடுத்து கும்பம். மூத்த சகோதரர்களிடையே வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய சூழல் கண்டிப்பா அமையும். புதிய வரவுகள் உண்டு. புதிய முயற்சிகளும் கைகூடும். தொழில்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாவே இருக்கிறது நல்லது. சுபகாரியங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புகள் நிறைய வரும். அவ்வப்போது உங்களோட உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது இந்த காலகட்டத்துல.
அடுத்து மீனம். புதிதா உத்தியோக வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கும். தொழில்ல கொஞ்சம் மந்த நிலை இருக்கும். தனவரவுல ஏற்ற இறக்கமான சூழ்நிலை தான் இருக்கும். தந்தையிடையே சின்ன சின்ன வாக்குவாதங்கள் ஏற்படக்கூடிய காலமா இருக்கும். திடீர்னு வரவு ஏற்பட்டாலும் அதுக்கான செலவு கண்டிப்பா உங்களுக்கு காத்துக்கிட்டே இருக்கும். சகோதர வழியில உதவிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. உடல்நிலையில அக்கறை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடிய காலமா இருக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு அது நீங்கும். நான் மேல சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார நிலையில உள்ள பொது பலன்கள் தான். இந்த காலகட்டத்துல தேவையில்லாம நீண்ட தூர பயணங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. பெற்றோர்கள் தங்களோட குழந்தைகளை கவனமா பாத்துக்கிறது நன்மை தரக்கூடியதா இருக்கும். இந்த காலகட்டத்துல சின்ன விஷயங்களா இருந்தாலும் சரி அலட்சியம் காட்டாம நடந்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. இந்த நிலையில உங்க வீட்டுல இருந்தபடியே உங்களோட குலதெய்வங்களையும் இஷ்ட தெய்வங்களையும் வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி சூரிய நமஸ்காரம் செஞ்சு வழிபாடு செய்யுங்க. முருகன் வழிபாடு செய்யறதும் நன்மை தரக்கூடியதா அமையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.